வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷ்ணுராம். நம்ம படிச்சுட்டு இருக்கிறது தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள் அப்படின்ற ஒரு புத்தகம். இது வந்து எனக்கு மிகவும் பிடித்த திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்காரு. இதுல இருக்கக்கூடிய இரண்டாவது கதை அப்படின்றது கூப்பிடு தூரத்து தெய்வங்கள். இந்த கூப்பிடு தூரத்து தெய்வங்கள்ல ஜெயமோகன் அவர்கள் நம்ம யட்சியினுடைய உலகத்துல வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு, அறிமுகம் செய்கிறாரு. இந்த கதையின்படி, அதாவது கேரளத்தில் ஒரு அடிமுறை ஆசான், அடிமுறை ஆசான் அப்படின்றவர் பண்டை அடிமுறைன்றது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சண்டையிடும் முறை, அதுதான் அடிமுறை. தமிழ்ல கூட ஏதோ ஒரு படத்துல வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். கராத்தே குங்ஃபூ மாதிரி நம்ம ஊர்ல அடிமுறைன்னு ஒன்று இருந்தது. கேரளத்தில் மிக பிரபலம். அந்த அடிமுறை ஆசான் வந்து பெருசா கல்யாணம் பண்ணிக்காமையே ஊர் ஊரா போவாங்க. அடிமுறையை பத்தி சொல்லி கொடுப்பாங்க. அந்த அவங்க ஒரு கையில கத்தியும் இன்னொரு கையில வந்து மான் கொம்பும் கொண்ட ஒரு இதை வச்சு போரிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிக அழகா அதை பத்தி வர்ணிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கைன்றது வந்து அவ்வளவா இருக்காது. அவங்க ஒரு ஒரு ஊருக்கு போகும்போதும் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அச்சிகள், யட்சி கிடையாது அச்சி, அச்சின்றவங்க வந்து பணத்திற்காக உடலுறவை வந்து பகிர்ந்து கொள்ளும் ஒரு மகளிர் அப்படின்னு வச்சுக்கோங்க. மகளிர் அவங்க தான் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கூட கிட்ட இவர் வந்து நல்ல மனதும் காதலும் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து தேடி போறாரு. அப்படி ஒரு இடத்துல போகும்போது ஒரு பொண்ணு கிட்ட உடலுறவு வச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு வந்து காதல் அதெல்லாம் கிடையாது. அவங்க உடலுறவின் போது ஒரு கெட்ட வார்த்தை பேசுறாங்க. இவருக்கு வந்து என்ன எல்லாமே உடல் தானா, மனதின் பால் அன்பு கொண்டு ஒருத்தியை நான் காதலிக்க முடியாதான்ற மாதிரி நினைச்சிட்டு எல்லா காசையும் அவ கேட்குற காசெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அங்கிருந்து வந்துடுறாரு. அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நள்ளிரவு நேரத்துல அவர் ரோட்டுல போகும்போது அங்க ஒரு மிக அழகான ஒரு வாட்ட சாட்டமான மிக கலையான நல்ல அலங்காரத்தினுடைய ஒரு பெண் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவர் வந்து அடிமுறை ஆசான் அப்படின்றனால கையில வந்து ஒரு கத்தி வச்சிருக்காரு. இவர் போய் அங்க நின்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஒரு யட்சின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாங்க. அதாவது கேரளத்தில் வந்து நம்பூதிரிகள் எல்லாம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கோயில்ல இருந்து போகும்போது இவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பூஜைகளும் இதுகளும் நடக்காம இவங்க வந்து தனியா கைவிடப்பட்டதா வந்து சொல்றாங்க. அவங்க வந்து சரின்ட்டு இந்த அடிமுறை ஆசான் வந்து தள்ளி தாண்டி போகும்போது அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த ஒரு ராட்சசி அப்படின்ற மாதிரி ஒரு உருவத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் மாதிரி எடுத்து அந்த அழகான முகம் ஒரு கோரமான ஒரு முகமாகுது, அதுவாகுது, இதுவாகுது, எல்லாமே ஆகுது. ஆனா யட்சிகளுக்கு வந்து ஒரு ரூல் இருக்கு. அதாவது சூப்பர்மேனுக்கு வந்து கிரிப்டோனைட் இருக்கிற மாதிரி யட்சிகளுக்கு வந்து இரும்பு அப்படின்னா ஆகாது. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நான் உன்னை வந்து இங்கேயே, நீ என்னை தாண்டி போகக்கூடாது, நான் உன்னை இங்கேயே கொன்றுவேன், அது இதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. எங்க வந்து என்னை தொட்டு பாரு அப்படின்னு சொல்லி அவர் இந்த கத்தி எடுத்து காமிக்கிறாரு. உடனே அவங்க வந்து அவங்களால எதுவும் பண்ண முடியல, இரும்பு இருக்கிறனால அவங்களால பக்கத்துல நெருங்க முடியல. இவரும் நடந்து போயிட்டே இருக்காரு. அவங்களும் சுத்தி சுத்தி பெரிய பெரிய பயமுறுத்தல்களையும் முன்னப்புற மாயாஜாலங்களையும் செஞ்சு இவரை வந்து எப்படியாவது திசை திருப்பி அந்த இதை கீழே போட வைக்கலாமான்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா வந்து இவர் கடைசி வரைக்கும் இதாகல. கடைசி வந்து அவங்க அழுது கெஞ்சி கேட்கும் போது சரிடி, அதாவது வாடி போடின்னு தான் அவர் பேசுறாரு. ஏன்னா பெருந்தெய்வங்களுக்கு வந்து நமக்கு இருக்கிற ரிலேஷன்ஸும் இந்த ஊர் பக்கத்துல இருக்கிற தெய்வங்களுக்குரிய ரிலேஷன்ஷிப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, இவங்களை வந்து நம்மளுடைய குடும்பத்தின் ஒரு பகுதியாகவே நம்ம கன்சிடர் பண்ணுவோன்றதை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பூடகமா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி அந்த கனெக்ஷன் வருது அப்படின்றது இப்படிதான். சரி அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்றாரு, உனக்கு என்ன வேணும், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் கூட வந்து அடங்கி இருப்பியா அப்படின்னு கேட்டதுக்கு சரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உனக்கு என்ன வேணும்? எனக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பூஜையும் வருடத்திற்கு 7 குருதிப்பலியும், குருதிப்பலியும்னா ஆடு வெட்டி பொங்க வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போறாங்க. அவங்க அவங்களுடைய அழகான அந்த உருவத்துக்கு மாறி இவர் கூடயே வராங்க. இவரை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுல இருக்காங்க. அவங்க அந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அந்த வீட்டுக்கு வந்து எல்லாமே நல்லதா நடக்குது. அதாவது அந்த அந்த அடிமுறையாசனுடைய அம்மா வந்து வந்து பாக்குறாங்க, வீடு அவ்வளோ சுத்தமா இருக்கு. தினமும் காலையில வந்து எல்லாருமே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அவங்க கோலம் போட்டு வாசல்ல சாணம் போட்டு மொழுகி சமைச்சு துணி துவைச்சு காய போட்டு எல்லாமே பண்ணிட்டு இவருடைய குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருந்து எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க. இவங்களுக்கு எப்படி ஒரு பொண்ணு இவ்வளவு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியம். ஆனா கோயிலுக்கு போகும்போது மட்டும் இவங்க வந்து கோயிலுக்குள்ள வராம எனக்கு மயக்கம் வருது, அதுவா இருக்கு, உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க கோயில் பக்கமே மட்டும் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் டவுட்டு. ஒரு நாள் என்ன பண்றாங்க, காலையில இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த யட்சி வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ஒரு இந்த பக்கம் ஒரு 5 கை, இந்த பக்கம் ஒரு 5, 8 8 கை, 16 கையினுடைய ஒரு ஒரு கையிலையும் ஒரு ஒரு பாத்திரத்தை வச்சு என்ன சொல்றது, நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு ஹாரி பாட்டர் படத்துல வர மாதிரி அத்தனையும் தேய்ச்சி தேய்ச்சி கழுவி கழுவி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்மா பார்த்து மயக்கம் போட்டு விழுந்து ஒரே ஜுரம். அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வந்து ஓகே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு போல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் வந்து பேசுறாங்க. அதாவதுமா இந்த மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு நல்லதுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள தனியாக கூப்பிட்டு போய் வச்சு ஒரு வீட்டில் வச்சு அவங்களுக்கு வாரம் வாரம் வந்து பூஜை செஞ்சு இது பண்ணி அவர் வந்து அப்படியே கண்டினியூ பண்றாரு. இதுதான் யட்சியினுடைய கதை. யட்சி வந்து எப்படின்னா, தந்தையா வந்து, அதாவது அப்பனே முருகா அப்படின்னு நம்ம சொல்லும் போது முருகனை வந்து தந்தையா நினைப்போம். டே முருகா அப்படின்னு நினைக்கும் போது அப்படின்னு சொல்லும் போது முருகனை வந்து நம்ம ஒரு நண்பனாகவும் ஒரு சகோதரனாகவும் நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி அடியே யட்சி அப்படிங்கும்போது அந்த தெய்வத்தை வந்து ஒரு மனைவியாதான் அந்த கும்புறான் வந்து அந்த தெய்வத்தை வந்து கும்பிடுறான். இந்த மாதிரியான ஒரு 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 வழிபாடை வந்து நீங்க எனக்கு தெரிஞ்சு நான் இதுதான் முதல் முறையா நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க எந்த இடத்துல வேணாலும் பாருங்களேன், அன்னை அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம், தந்தை அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வத்தை வணங்குவோம். ஒரு சில தெய்வங்களை என்ன சொல்றது, விநாயகரை வந்து முருகன், விநாயகர், கிருஷ்ணர் அவங்கெல்லாம் குழந்தையா கூட நினைச்சு கும்பிடுவாங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தெய்வத்தை மனைவியா நினைச்சு வணங்குறது வந்து யட்சியை மட்டும்தான். இந்த இடத்துல தான் ஜெயமோகன் வந்து திரும்பவும் அந்த தெய்வங்களுக்கான ஒரு ஒரு எந்த வகையில தெய்வங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றாரு. 3 வகையான தெய்வங்கள் உண்டு.
சிறு தெய்வங்கள், அதாவது இந்த மாதிரி யட்சி, கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரர், இந்த மாதிரியான ஊர் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், இதெல்லாம் வந்து சிறு தெய்வங்கள். பெருந்தெய்வங்கள் அப்படின்னு வரும்போது சிவன், விஷ்ணு, விநாயகர், முருகர், இவங்கெல்லாம் பெருந்தெய்வம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தத்துவார்த்தமான, அதாவது நம்மளுடைய இந்திய, நீங்க பகவத்கீதையில எடுத்துக்கிட்டீங்கன்னாலுமே உபநிஷதங்கள்ல என்ன சொல்லுது, பூரணத்திலிருந்து பூரணம் பிறந்து பிறந்து மீண்டும் பூரணம் மட்டுமே எஞ்சி இருக்கிறது. அதாவது singularity is the only thing that exists. அந்த சிங்குலாரிட்டியை வந்து நம்மளுடைய இதுல வந்து நம்மளுடைய பாரத கலாச்சாரத்துல பரபிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம். பகவத்கீதையில வந்து அதை பரமாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரமாத்மா தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய ஒரு தெய்வத்தினுடைய நிலை. அந்த பரமாத்மாவிலிருந்து வந்த எல்லாருமே ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாக்கள் மீண்டும் போய் பரமாத்மாவில் இணையும். அதுதான் ஹையஸ்ட் லெவல். இந்த மாதிரியான கதைகளை படிக்கும்போது நம்மளுடைய ஊர்ல இருக்கிற பல ஊர்களில் பல விதத்துல பல கோயில்கள் இருக்கு, பல தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்கள் எப்படி, அந்த தெய்வங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். இந்திய கலாச்சாரமே வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார கலாச்சாரம்லாம் கிடையாது. இங்கே இத்தனை வருஷம் தாண்டியும் இந்த கதைகளும், மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாட்டார் கதைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் எஞ்சி இருக்குன்னா அது வந்து only because of the love of people towards that culture. அதாவது வேதங்கள் இத்தனை வருஷம் கழிச்சும் நமக்கு வந்து வேதங்களை படிக்க முடியுதுன்னா அதை வந்து விடவே கூடாதுன்னு பரம்பரை பரம்பரையா ஒரு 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 கூட்டம் வந்து படிச்சு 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 இத்தனை வருஷம் கடத்தி கொண்டு வந்தனால தான் அது வந்து இன்னுமே இருக்கு. பகவத்கீதையா இருந்தாலும் சரி, இந்த குரு சிஷ்ய பரம்பரையின் மூலமா இந்த மாதிரி பல நூல்களும் நம்மளுடைய தொன்மையான கலாச்சாரத்தில் உள்ள கதைகளும் இந்த மாதிரி நமக்கு நம்ம கையில கிடைக்கிது. ஏன்னா உலகத்திலேயே மிக ஏழையான மதம் இந்து மதம் தான். கோயிலுக்கு வர்ற காசு வந்து, கோயிலுக்கு காசு நிறையா வருது அப்படிங்கிறனால அது வந்து ஒரு பணக்கார மதம்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா இந்து மதம் வந்து யாராலையும் ஒருங்கிணைக்கப்படாத, மிக ஒருங்கிணைக்கப்படாத ஒரு மதம்னு பார்த்தீங்கன்னா இந்து மதம் தான், இந்திய கலாச்சாரம் தான். ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சாமி கும்பிடுவாங்க. நமக்கு வந்து இதுதான் இந்த புத்தகத்தின்படி தான் வாழணும்னு ஒன்று கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ அந்த ஒருங்கிணைக்கும் ஒரு சக்தி இல்லாதனால நிறைய விஷயங்கள் வந்து சரியா ப்ராபகேட் பண்ணப்படுவதில்லை. அது வந்து தனிப்பட்ட ஒரு சில பேருடைய முயற்சியினால இந்த மாதிரி வெளி கொண்டு வரப்படுகிறது. அப்படி அது கொண்டு வரும்போது அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூன்றாவது கதையான ஜேஷ்டா தேவியின் கதையில நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது விஷ்ணுராம்.